தனியார் தொழிற்சாலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் அடுத்தடுத்து மயக்கம் போட்டு விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுராந்தகம் அருகே புதுப்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் நிறுவனத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 500 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை என கூறி தொழிற்சங்கம் சார்பில் நேற்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து இன்று தொழிற்சாலைக்கு வந்தபோது போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களை உள்ளே அனுமதிக்காததால் அவர்கள் வெளியே அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பெண் தொழிலாளர்கள் அடுத்தடுத்து மயக்கம் போட்டு விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பேச்சுவார்த்தை நடத்திய நிர்வாகம் போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களை மீண்டும் வேலைக்கு அமர்த்தி கொண்டனர்.
நாங்க ஏன் சார் பேசுறோம்? எங்களை ஏன் சார் பேச விட்டீங்க? பேச விடுறீங்க?
நடத்தாமலே இவங்களாம் 15 வருஷம் இந்த சம்பளத்துல 15 வருஷமா தான் இந்த சம்பளம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.